கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் அப்போஸ்தலர் நடபடிகள் பதினான்காம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். பவுல் பேசுகிறதை கேட்டு கொண்டிருந்தான். அவனை பவுல் உற்று பார்த்து இரட்சிப்புக்கேற்ற விசுவாசம் அவனுக்கு உண்டென்று கண்டு. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய பலகீனங்களிலிருந்து நம்மை சுகப்படுத்துகிற தேவன், நம்முடைய வியாதிகளிலிருந்து நம்மை விடுவிக்கிற தேவன். பரிசுத்த ப பவுலப்போஸ்தலரும் பரிசுத்த பவுலப்போஸ்தலரும் பர்னபாவும் லீஸ்திரா என்ற இடத்திலே வந்து அங்கே தேவனுடைய வார்த்தைகளை பவுல் பிரசங்கித்து கொண்டிருந்தார். அப்பொழுது தன் தாயின் வயிற்றிலிருந்து, அதாவது பிறந்தது முதல் சப்பானியாய் இருக்க இருந்த ஒரு மனிதன், அந்த மனிதன் ஒரு நாளும் நடந்ததே இல்லை. பிறந்ததிலிருந்து கால்கள் அவ்வளவு பலனில்லாமல் போயிருக்கும். அப்படி ஒரு மனிதன் உட்கார்ந்து கொண்டிருந்து பவுல் பிரசங்கம் பண்ணுகிறதை கேட்டு கொண்டிருந்தான். அப்பொழுது பவுல் அவனை உற்று பார்த்தார். பார்த்து ரட்சிப்புக்கேற்ற விசுவாசம் அவனுக்கு உண்டென்று கண்டு. ரட்சிப்புக்கேற்ற விசுவாசம் என்றால் ஆங்கிலத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது ஃபெய்த் டு பி ஹீல்டு, அதாவது குணமாகும் சு சுகமாக வேண்டிய விசுவாசம் அவனுக்கு உண்டென்று கண்டு, நீ எழுந்து காலூன்றி நிமிர்ந்து நில் என்று உரத்த சத்தத்தோடே சொன்னான். ஹல்லேலூயா. உடனே அவன் குதித்தெழுந்து நடந்தான். அங்கே வேற எந்த மெடிசினோ வேற எந்த தெரப்பியோ எதுவுமே கொடுக்கப்படவில்லை. இரண்டே இரண்டு காரியம்தான். அதாவது அந்த மனிதனிடத்தில் தான் குணமாவேன் என்ற ஒரு விசுவாசம், குணமாகிறதற்கேதுவான விசுவாசம் இருந்தது. பரிசுத்த பவுலப்போஸ்தலரிடத்திலே தேவனுடைய வார்த்தை இருந்தது, வல்லமையுள்ள வார்த்தை இருந்தது, தேவனுடைய சுகமாக்கும் வல்லமை இருந்தது. இது ரெண்டும் சேர்ந்துதான் அந்த மனிதனுக்கு சுகத்தை கொடுத்தது. கால்கள் பலனடைந்து அவன் குதித்தெழுந்து நடந்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உதாரணமாக ஒரு தீப்பெட்டியை எடுத்தால் அதில் தீக்குச்சி இருக்கும். அந்த தீக்குச்சிலே லாஸ்ட்லே அங்கே வே அது கெமிக்கல்ஸ் வைத்திருப்பார்கள். அதே போன்று தீப்பெட்டியிலும் ஒரு பக்கங்களிலே அதாவது அந்த கெமிக்கல்ஸ் வைத்திருப்பார்கள். இது ரெண்டும் சேர்ந்து உரசும் பொழுதுதான் அங்கே தீ வருகிறது. அதே போன்றுதான் நமக்கு தெய்வீக சுகம் கிடைக்க வேண்டுமென்றால் தேவனுடைய வல்லமை இருக்கிறது, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அது எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும். தேவனுடைய பிள்ளைகளுக்கும் தேவன் சுகமாக்கும் வல்லமைகளை கொடுத்திருப்பார்.
தேவனிடத்திலே அளவில்லாமல் சுகமாக்கும் வல்லமை எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் நமக்கும் நாம் சுகமாவோம் என்ற விசுவாசம் வேண்டும். இந்த நம்மிடத்தில் இருக்கிற சுகமாவோம் என்ற விசுவாசமும் தேவனிடத்தில் இருக்கிற வல்லமையும் சேர்ந்துதான் தெய்வீக சுகத்தை நமக்கு தருகிறது. ஹல்லேலூயா. பல வேளைகளிலே நாம் நினைப்போம், நாம் இவ்வளவு ஜெபிக்கிறோம், வேதம் வாசிக்கிறோம், ஆனாலும் தெய்வீக சுகம் நமக்கு கிடைக்கவில்லை என்று. நாம் நம்முடைய விசுவாசத்தை பரிசோதித்து பார்த்தால் நாம் சுகம் அடைவோம். தேவன் நமக்கு சுகம் தர வல்லவர் என்பதை நாம் வளரச் செய்யாமல் விசுவாசத்திலே குன்றியிருப்போம். எப்படி இந்த மனிதனுக்கு அந்த சுகமாவேன் என்ற விசுவாசம் வந்ததென்றால், பவுல் பிரசங்கம் பண்ணின பிரசங்கத்தை கேட்டு கொண்டிருந்தான். பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது, விசுவாசம் கேள்வியினால் வரும். நாம் தேவனுடைய வார்த்தைகளை கேட்க வேண்டும், பிரசங்கங்களை கேட்க வேண்டும். நல்ல உண்மையான சத்தியமான பிரசங்கங்களை நாம் கேட்கும்போது நம்முடைய விசுவாசம் வளரும். வேத வசனங்களை தியானிக்க வேண்டும். அந்த விசுவாசம் தேவனுடைய வல்லமைக்கு நேராக நம்மை வழி நடத்தி தெய்வீக சுகங்களை தந்து நம்மை பலப்படுத்தும். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையா நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. எங் தெய்வீக சுகம் பெற்றுக்கொள்ளும்படியான விசுவாசம் எங்களிலே காணப்பட கிருபை தாருங்கள். தெய்வீக சுகங்களை பெற்று அனுபவித்து உம்மை மகிமைப்படுத்த கிருபை தருவீராக. நன்றி பரிசுத்த ஆவியானவரே. துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே. ஆமேன். God bless you.